அப்போ எனக்கு கொடுத்துருக்காங்க டாபிக் வெற்றி படிக்கட்டுகள். வெற்றியை நோக்கி எப்படி வந்து படிக்கட்டில் ஏறுறது நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. Software for success. Success வாழ்க்கையில் சக்சஸ் ஆகணும்னா what is the software? உங்களுக்கு மந்த்ரா சொல்லித்தர்றேன். முதல் மந்த்ரா, ஒருத்தர் இருந்தாராம், நேரா போய் ஒரு முனிவர்கிட்ட போய் கேட்டாராம், நான் வாழ்க்கையிலே வந்து உலகத்திலே நான் பெரிய ஆளா இருக்கணும். I want to be the biggest person in the earth. I want to want to be the greatest person in the earth. அவர் என்ன முனிவர் ஒண்ணுமே சொல்லலையா. என்னன்னு அவரும் கேட்டுக்கிட்டே இருக்காரா, இவர் ஒண்ணுமே சொல்லலையா. உடனே என்ன பண்ணாரா, அந்த அவர் வந்து பக்கத்துல அவர் பக்கத்துல ஒரு பக்கெட் ஃபுல்லா தண்ணி இருந்தது. அந்த தண்ணிக்குள்ள போய் டபார்னு முக்கிட்டார் அவரை. முக்கினோடனே அவர் அப்படியே மூச்சு திணறாரு. அப்படியே மூச்சு திணற திணற இவர் விடல. அவர் கொஞ்சம் கொஞ்சம் முக்குறாரு, திருப்பியும் ரொம்ப நல்லா அழுத்துறாரு. அவர் ரொம்ப போராடி வெளியே வந்துட்டார். அப்போ உடனே வந்து இவர் வந்து கேட்கிறாரு, நான் உங்கள்கிட்ட வந்து வாழ்க்கையில உலகத்திலேயே நான் பிக்கஸ்ட் பர்சனா வரணும்னு நினைச்சேன், பட் நீங்க என்னன்னா என்னை கொல்ல பாக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நீ இப்ப நான் உள்ள அமுக்குனப்ப நீ என்ன பண்ண அப்படின்னாரு. நான் முயற்சி செஞ்சேன் அப்படின்னாரு. என்ன முயற்சி செஞ்ச? வாழ்க்கையில நான் நான் தப்பிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சேன் அப்படின்னாரு. அப்போ நீ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா முயற்சி செய்யணும். இதுக்கு அவர் சொன்ன வார்த்தை, do your duty and a little more. Do your duty and a little more. உங்களது கடமையை செய்யுங்கள், அதோட கூட செய்யுங்கள். அது என்ன கூட? உங்களுக்கு இப்போ காலேஜ் ஸ்டடி இருக்கு. இந்த காலேஜ் ஸ்டடியில உங்களுக்கு நீங்க பண்றது do your duty. On the parallel you are planning for your life. அதுக்கு தனியா வந்து நீங்க படிக்கிறீங்க ஒரு setup. Do your duty and a little more. காலேஜில் நார்மலாக படிக்கிறவங்க காலேஜ் ஸ்டடீஸை ஃபுல்லாக முடிச்சிருப்பாங்க. நீங்கள் காம்படிட்டிவ் கோலையும் அச்சீவ் பண்ண நினைப்ப நினைக்கிறவங்க அதோட ஒரு ஒன் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா படிக்க போறீங்க. That is for your competitive exam. That is first year. Second, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கணும்னா நம்ம அருண் கூட சொன்னாரு, உங்களுக்கு வந்து நம்மளால முடியுமான்னு ஒரு நம்பிக்கை வேணும் இல்லையா? ஸோ நம்மளோட முடியும் அப்படின்ற நம்பிக்கை எப்போ வரும் அப்படின்னா, நீங்க நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா வராது. அதை நோக்கி நீங்க பயணித்தா மட்டும்தான் வரும். ரைட்டா? இதுக்கு நம்ம வந்து ஒரு நான் ஒரு புஸ்தகத்துல படித்தேன், ஒரு ரெண்டு தவளைகள் இருந்துச்சான். இந்த ரெண்டு தவளை வந்து அது ஒரு பயங்கர ஜாலி ஃப்ரெண்ட்ஸ். எப்படி நீங்கள் வந்து பாப்பிரெட்டிப்பட்டி ஆர்ட்ஸ் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இப்போ இருக்கிறதுல உலகத்திலே பிக்கஸ்ட் உங்களுக்கு பிடிச்சது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும் இல்லையா? மாறிடுச்சு. ஸ்கூல்லேயே அதான் சொல்லுவோம், அப்பா அம்மாவை காட்டிலும் ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ரைட்டா? கரெக்டா இல்லையா?
ஆமாம் சார், எஸ் சார், ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு ஜாலியாக வந்து போய்கிட்டு இருக்காங்களாம். இந்த ரெண்டு தவளையும் சேர்ந்து ஜாலியாக ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கப்போ ஒரு ஃபுல்லாக ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக பெரிய ஆழமான பாத்திரத்தில் உள்ள ஒரு தயிர் ஃபுல்லாக இருந்திருக்கு. அதுக்குள்ளே உளுந்துருது. தயிர் கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லையா, அதால் வந்து வெளியில் வர முடியலை. இப்போ இது நார்மலாக பேடல் பண்ணும்ல, அது மாதிரி பேடல் இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்ததான். இந்த பேடல் பண்ணிக்கிட்டே இருந்ததில் வந்து ஒரு தவளைக்கு செஞ்சான், இதுல இருந்து தப்பிக்க முடியாது நம்ம, அவ்வளோதான், நம்ம காலி, நம்ம வந்து இறந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தன்னுடைய முயற்சியை விட்டுருச்சான், இறந்தே போச்சு. இன்னொரு தவளை வந்து ரொம்ப ஒரு மாதிரி கான்பிடென்டான தவளை, நாம் வாழ பிறந்தவர்கள், நாம் சாதிக்க பிறந்தவர்கள், நம்மளால முடியும், இது ஒரு சின்ன தடை தான், இதை தாண்டி என்னால வர முடியும், நான் சாதிக்க பிறந்தவன் அப்படின்னு பெடலை போட்டு அடி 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 அடின்னு காலை அடிச்சுக்கிட்டே இருந்துச்சான். டயர் அடிச்சுக்கிட்டே இருந்தா ஒரு சாலிட் சர்ஃபேஸ் ஆகும் இல்லையா, அது மாதிரி சாலிட் சர்ஃபேஸ் ஆயிடுச்சான். டக்குன்னு ஜம்ப் பண்ணி வெளியே வந்துருச்சு. எப்படி அந்த தவளை தப்பித்தது? இது கதையாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கு. It is the belief in itself, it is the belief of that frog that helped it to survive in the world. அது மேல உள்ள நம்பிக்கையில தான் நான் வெளியே வந்தது. இது மாதிரி நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மேல் என்னால முடியும். ஒரு சொன்னார் இல்லையா, தமிழ் மீடியம் ஆங்கிலத்து ஒண்ணுமே டிஃபரன்ஸ் இல்லை. I study totally in Tamil medium, but எனக்கு கர்வம் இருக்கு, என்னை விட யாரும் ஆங்கிலத்தில் பெரிதாக பேசிவிட முடியாதுன்னு எனக்கு கர்வம் இருக்கு. நான் முழுவதும் தமிழ் மீடியத்தில் படித்தவர். ஒன்றும் பெரிய ஆங்கிலம்லாம் ஒண்ணுமே இல்லை. எப்போ வேணாலும் நீங்க ஆங்கிலத்தில் எழுதலாம், தமிழ்ல எழுதலாம், எது வேணாலும் எழுதலாம். ஸோ உங்களுக்கு the belief in yourself is very important. இதுதான் ரெண்டாவது உங்களுக்கு. மூணாவது, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நான் மேட்டூர் சப் கலெக்டர் இன்சார்ஜ் இருந்தேன், ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்து இந்த மேட்டூர் தெரியும் இல்லையா, சேலம் உங்களுக்கு பக்கத்தில். இப்போ நானும் என்னோட கலெக்டரும் வந்து ஒருத்தரை ரிசீவ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுறோம். யாரை ரிசீவ் பண்ணுறதுக்கு அப்படின்னு வெயிட் பண்ணுறோம் அப்படின்னா, அவர் பேரா ஒலிம்பிக்கில் அவர் கோல்டு மெடல் வாங்கி அவர் வெளி அங்கேருந்து வர்றாரு. ஒவ்வொரு மாவட்டம் மாவட்டமாக அவருக்கு வந்து முதல் முறையாக பேரா ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கி வர்றாரு. அவரை ஒவ்வொரு மாற மாவட்டத்திலும் போற்றி பாராட்டி அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாவட்டத்தோட பார்டர்ல தர்மபுரி, இது தர்மபுரியிலேருந்து வழி வழி அனுப்பி வைக்கிறாங்க. சேலம் பார்டர்ல நாங்கள் நிப்ப நிப்பாட்டிக்கிட்டு இருக்கோம். அவர் பேர் மாரியப்பன், அவருக்கு ஊர் அங்கனே தான். நானும் கலெக்டரும் ஏதோ எங்களுக்கு புரியலை உட்காந்துருந்தோம். உட்காந்து நாங்கள் வரவேற்கிறதுக்கு ரெடியாக இருந்தோம். அவர் வந்த பிறகு பார்த்தா தான் சூம்பி போன கால்கள், ரொம்ப சூம்பி போன கால்கள், போலியோ அட்டாக்டு, காலே இல்லை, தெரியல காலை. வண்டியில இருந்து இறங்குறாரு, பெரிய கூட்டம், எங்களுக்கு பயம், ஐயோ யாராவது தள்ளி விட்டு நசிக்கிற போறாங்க அப்படின்ட்டு. பட் இப்படின்னு பிடிச்சி கால் வர்றாங்க, எல்லாத்தையும் கையை நிப்பாட்டிட்டு ஒரு கேஷுவலான வாக்கு. நான் வந்துட்டு நேராக வந்து எங்க எங்கனையும் மாவட்ட ஆட்சியரையும் பார்த்து ஒரு வணக்கம் சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட் லுக்கு. அது நீங்க யோசித்து பாருங்க, அவர் படிக்கிற காலத்துல வாழ்ந்த காலத்துல படிக்கிறது முடித்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபீல்ட்ல எத்தனை பேர் நம்ம வந்து ஒரு மாற்றுத்திறனாளிகளை ஒரு மாதிரி பார்க்கிறோம், எத்தனை ஒரு கஷ்டங்களை எல்லாத்தையும் தாங்கி முயற்சி செய்து அவர் இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கும் அளவு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருப்பார். ஸோ இதுக்கு காரணம் என்ன? அவரும் நினைச்சிருந்தா நம்ம ஐயோ சோம்பி சோம்பேறியா வந்து சூம்பி போன கால்கள், போலியோ அட்டாக், நம்மளால வளர முடியாது, அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை போச்சு இப்படி நினைச்சிருந்தோம்னா அவர் உலகமே போராட்டுற பாராட்டுற அளவு ஒரு மாவட்ட ஆட்சியர் மாவட்டமே அவரை போராட்டும் அளவுக்கு, ஒவ்வொரு மாவட்டம் போற்றும் அளவுக்கு எப்படி வந்தார்? It is the determination, dedication and perseverance. It is the determination, நான் சாதிப்பேன், டெடிகேஷன் தியாக மனப்பான்மை, அண்ட் பெர்சிவரன்ஸ் விடாமுயற்சி. The determination, dedication and perseverance of that, நான் இதுவா வருவேன், நான் சாதிப்பேன்னு முடிவு பண்ணது அவரை இந்த லெவலுக்கு வந்து. இது உங்களுக்கு மூணாவது மந்திரா. இதெல்லாம் நீங்க வந்து இது உங்களோட மனசுல இப்போ இன்னைக்கு கேட்டுட்டு விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு மாதிரி லைட்டா ஒரு மாதிரி நெஞ்சுக்குள்ள ஏதாவது இப்படின்னு பண்ணும், அவ்வளவுதான். விட்டுட்டீங்கன்னா மறைஞ்சிரும். இந்த ஜோதி லைட்டா வர்றத எரிய விட்டு அதை பிரகாசிக்க வச்சீங்கன்னா மட்டும்தான் that will converted into success. நீங்க ஒரு இதே மேடையில் சொன்னாங்க இல்லையா, இதே மேடையில் நீங்கள் வந்து இதே மாதிரி உங்களோட ஜூனியர்ஸ்க்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு நிலையை அடைய முடியும். இந்த பிரகாசத்தை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே போயிடும். நாலாவது, எல்லாரும் நம்ம சொல்லுவாங்க, ஒரு போட்டித் தேர்வை எழுதும் போது ரொம்ப முக்கியமானது வந்து என்ன அப்படின்னா கடவுள் பக்தி, ரைட்டா? எல்லாரும் நம்ம வந்து அப்படியே விட்டுருவோம். எப்போ இருந்தாலும் நான் ஒரு ஸ்மால் லக் ஃபேக்டர் வேணும். நல்லா சீரியஸாக படிக்க ஆரம்பிச்சா அப்படியே விட்டுருவேன். என்னுடைய ஃப்ரெண்டு என்னோட பின்னாடி ஆரம்பிச்சு டென் பர்சன்டேஜ் படிச்சா அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைச்சிருச்சு IAS. ஸோ எப்படி படிச்சான் என்ன எதுவுமே அவனுக்கே தெரியும், என்னடா அதுக்குள்ள கிடைச்சிருச்சே அப்படின்னா, ரைட்டா? பட் அவனோடது வந்து வெரி சிஸ்டமேட்டிக். காலையில எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு சாமி கும்பிடாம எதையும் தொட மாட்டான், இன்க்ளூடிங் படிப்பு. படிப்புனால எது, காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டா கும்பிட்டு எங்களுக்கெல்லாம், நான் I'm Christian but என்னோட ரூம்மேட்டை, பட் எந்திரிச்சு எல்லாமே முடிச்சோடனே எனக்கு வந்து அந்த திருநூறு குங்குமம் வச்சு நானும் வச்சிருப்பேன். என்னோட ஃபர்ஸ்ட் இயர் போட்ட அந்த போட்டோல பாத்தீங்கன்னா என்னோட ஐடி கார்டுலேயே திருநூறு குங்குமம் இப்படி இருக்கும், அப்படியே இப்படி குட்டி பையன் மாதிரி இப்படி இருப்போம். எங்க அப்பாலாம் பாத்திரக்கூடாதுன்னு ஐடி கார்டை மறைச்சுக்குவேன். ஏன்னா என்ன இவன் ஹிந்து கோயில் போய் ஹிந்துவா மாறிட்டானா அப்படின்னு எங்க அப்பா சத்தம் போடுவார். எனக்கு வந்து எல்லா மதமும் சம்மதம், ரைட்டா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நான் போகாத கோயில்கள் இல்லை, நான் போகாத முஸ்லீம் தர்கா கூட இல்லை. ஈவன் நாங்கள் பழங்குடியினருக்காக நீலகிரியில எல்லாம் ஒர்க் பண்றப்ப அவங்களோட கோயிலில் போய் அடியிலேயே போகணும், லேடிஸ்லாம் வர முடியாது, ஊர்ந்தே போகணும். அதுக்குள்ளெல்லாம் தோழர்கள் கோயில்களுக்குள்ள போய் ஊர்ந்தே போய் சாமி கும்பிட்டுலாம் வந்துட்டேன். ஸோ எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த அது நமக்கு ஒரு பயஸ் வரும். நம்ம ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் ஆயிடுவோம், ஒரு பயஸ் வருவோம், நம்பிக்கை கொடுக்கும். இதை தாண்டி கடவுளுடைய வழி நடத்துதல் நமக்கு இருக்கும். அப்போ நமக்கு இந்த லக் ஃபேக்டரும் கூடயே வரும். ப்ராபபிளி நான் அதை விட்டுட்டனோன்னு எனக்கு வந்து ஒரு பின் பின்னர் பின் காலத்துல வந்து எனக்கு அப்படி வரும். ஏன்னா நாங்கள் கொடுத்த பாடத்தை எங்க பின்னாடி வந்துட்டு எங்கள்கிட்ட நாங்க ப்ரிப்பேர் பண்ணி வந்த நோட்ஸ்ல கொஞ்சம் படிச்சு இது பண்ணி அவனுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து நாங்க இன்னும் பெருமையா நினைக்கிறோம். எதுக்காக நான் சொல்றேன், ஒரு ஷார்ட் ஆஃப் கடவுள் பக்தி நம்ம எப்பயுமே நம்மளை வழி நடத்தும். ஸோ இதையும் ஒரு இதாக நினைச்சுக்கங்க. இதுக்கு அடுத்து ஒன்று, எக்ஸாம்னோடனே ரொம்ப சீரியஸாக இருக்கக்கூடாது. Never leave your humour sense, never leave your humour sense. என்ன புரியுதா? எப்பயும் கொஞ்சம் ஜாலியாக இருங்க. எல்லா Competitive Exams பண்ணலாம் அப்படியே முறைச்சிக்கிட்டு இப்படியே சீரியஸாக இப்படியே படிப்பேன், என்ன ஆ இப்படின்னு இருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. எப்ப வரு எப்ப டைம் கிடைக்குது, எங்களுக்கு டைம் கிடைக்காது. சாப்பிட போற நடக்கிற நேரம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரம், திரும்பி வர்ற நேரம், அப்பெல்லாம் we never we crack jokes and ஜாலியா இருப்போம். எப்போ நமக்கு ரொம்ப மென்டல் டென்ஷனா இருக்கும், எல்லாரும் கூடி இருப்போம். See, peer group is always helpful. Peer குரூப்னா என்ன? ஒரு லைக் மைண்டட் பீப்புள். ஒருத்தர் மட்டும் படிச்சோம்னா ஆட் மேன் அவுட். நான் போய் காலேஜில் படிக்கிறப்ப கிட்டார் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ போய் சொன்னாங்க, கிட்டார் படிக்கிறப்ப அஞ்சு பேராவது வேணும் நான் சொல்லி தர்றதுக்குன்னாங்க. ரைட்டா? அஞ்சு பேராவது வேணும், ஒருத்தருக்காக நான் டீச்சர் ஆக முடியுமான்னு முடிச்சாங்க. இதுக்காக ஒரு அஞ்சு பேரை சேர்த்தேன். டே டே கிட்டார் படிக்கலாம்டா, கிட்டார் படிக்கலாம்னு போய் நேரா போய் கிட்டார் படிக்கலாம் அஞ்சு பேர் வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கார்ட்ஸ் போட ஆரம்பிச்சோம். டைன் டன் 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 அப்படின்னு கார்ட்ஸ் போட ஆரம்பிச்சோம். ஃபர்ஸ்ட் நாள் ஒருத்தன் ஓடி போயிட்டான், அடுத்து ரெண்டாவது ஓடி போயிட்டான், கடைசி நான் மட்டும் என்ன என் கிட்டார் கத்துக்கிட்டதும் போச்சு. எதுக்கு அப்படின்னா, ஒரு டிஎன்பிஎஸ்சியில் இப்பெல்லாம் படிக்கிறீங்கன்னா நம்ம மட்டும் படிச்சோன்னா ஆட் மேன் அவுட் மாதிரி இருப்போம். ஸோ மேக் அ குரூப், ஒரு சின்ன குரூப்பாக லைக் மைண்டட் பீப்புள் கரெக்டாக அவங்களும் படிக்க ஒரு மூடில் ஒரு அஞ்சு பேர் சேர்ந்தீங்கன்னா நிறைய மண்டையில ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஆன் டிஸ்கஷன், ஒருத்தர் கேள்வி கேட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா மறக்கவே மறக்காது. நீங்க புஸ்தகத்துல போட்டி தேர்வு நிறைந்த உலகம் அப்படின்னு நீங்க இப்படி படிச்சீங்கன்னா அது மறந்துடும். என்ன அது போட்டி தேர்வு நிறைந்த உலகம்னு ஒருத்தர் கேள்வி கேட்டு அது பதில் சொன்னீங்கன்னா மறக்கவே மறக்காது. அன்றைய நாளில் அவருக்கு அந்த கேள்வி கேட்டார்ல அதுக்குரிய பதில் ஞாபகம் வரும். So group study also helps. Peer குரூப்னு like minded people சேர்ந்து குரூப்பாக படிக்கிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டயத்தில் அந்த ஹியூமர் சென்ஸ் உங்களுக்கு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிற ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான மேட்டர் இருக்கு. வின்ஸ்டன் சர்ச்சில்னு சொல்லிட்டு ஒரு பிரிட்டிஷ் பிரதமர், படிச்சிருக்கீங்களா? ஹிஸ்டரி படிக்கிறவங்களாம் பாக்குறீங்க. அவர் வந்து பிரதமர் மட்டும் இல்லை, அவர் ஹீஸ் அ எலக்வன்ட் ஸ்பீக்கர், பயங்கரமா பேசுறவர், ஒரு பெரிய பேச்சாளர். அவர் பாத்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷ்காரங்களாம் பாத்தீங்களா, அப்படி கோட் போட்டிருப்பாங்க, இப்படி கேப், ஒரு பிக் ஹேட் போட்டிருப்பாங்க, இப்படி ஒரு சிகார் லைட் வச்சிருப்பாரு. இது மாதிரி ஒரு பேச்சுக்கு அவரை கூப்பிட்டுருந்தாங்க. பேச வந்திருந்தாரு. அப்போ வந்து அது லக்கிலி பார்த்தீங்கன்னா it is motivation of all entrepreneurs and entrepreneurs எல்லாத்தையும் மோட்டிவேஷனுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ உடனே இந்த கேப்பை எடுத்து வச்சாராம், அந்த சிகார்லாம் எடுத்து வச்சு கோட்லாம் கழட்டிட்டு சொன்னாராம், My dear இங்கே students, all I want to tell you on this day can be summarized into four words. என்ன அந்த நாலு வரி? Never, never, never give up. Never, never, never give up. நீங்கள் ஒன்ஸ் ஒரு இதை சூஸ் பண்ணிட்டு அதுக்காக படிக்க ஆரம்பிச்சுட்டு பல தடைகள் வரும். அந்த ஒவ்வொரு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளுக்கு தயங்காமல் நாம் சாதிக்கும் வரை, நான் எடுத்த லட்சியத்தை முடிக்கும் வரை இதை விடமாட்டேன்னு சொல்லிட்டு never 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 give up அப்படின்னு இருந்துட்டீங்கன்னா உங்களுடைய சரித்திர, உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய சாதனையை தடுக்க யாரால முடியாது. நாளைய வரலாற்றில் உங்களுக்கான பக்கங்கள் திறக்கப்பட்டு ரெடியாக எப்போதும் இருக்கும். அதனால இன்னைக்கு இந்த அருமையான சூழ்நிலையில இந்த உங்களை எல்லாம் பார்க்குறப்ப நீங்க மோட்டிவேஷன் ஸ்டேஜில் இருக்கீங்க. அதனால நான் மோட்டிவேஷனோட என்னோட நிறுத்திக்கிறேன். மிகப்பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, நிறைய உங்களோட பேச இருக்காங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கறதெல்லாம், இன்றைக்கு இந்த தீப்பொறி உங்களுக்குள் ஏறட்டும். அந்த தீப்பொறியை முழுமையாக பிரகாசமாக எரிய விடுங்கள். அதை நோக்கி பயணிங்கள். அந்த பயணம் உங்களை வெற்றிக்கு இழுத்து செல்லும். நீங்கள் ஆள் எல்லாரும் வெற்றி சாதனையாளர்களாக இந்த தகடூர் புத்தக பேரவை மூலமாக நீங்க நீங்கள் வந்து வெற்றி சாதனையாளர்களாக மாறினீர்கள் என்ற ஒரு சிந்தனையோடு இன்றைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.